கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பள்ளிப்பாளையத்தை பொறுத்தவரை அது எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும். ஜவுளித்தொழிலே, விசைத்தறியிலே மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று பள்ளிப்பாளையத்தை மட்டுமல்ல, பள்ளிப்பாளையத்தை சுற்றி இருக்கிற அத்துணை கிராமங்களிலும் விசைத்தறி வருவதற்கு காரணமாக இருந்து இந்த பகுதியே வாழ வைத்த தொழில் விசைத்தறி தொழில். ஆனால் இன்றைக்கு விசைத்தறிகளுடைய நிலைமை எடைக்கு போடுகின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி அதில் லாபம் குறைந்து அந்த தொழிலை புதிதாக தொடங்குவதற்கு யாரும் இன்றைக்கு தயாராக இல்லை. விசைத்தறி தொழிலை நடத்தி கொண்டிருப்பவர்களுடைய வாரிசுகள் கூட அந்த தொழிலை தொடர்வதற்கு தயாராக இல்லை. என்றால் தொழிலை நடத்தி வார வாரம் கையிலிருந்து பணத்தை கொடுத்து சம்பளம் போட வேண்டிய அந்த நிலை இருக்கிறது. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இன்றைக்கு வேலை இழந்திருக்கிறார்கள். அரசாங்கத்தினுடைய இலவச வேஷ்டி சேலை திட்டத்தை நம்பி விசைத்தறி தொழிலை நடத்த வேண்டிய அந்த கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அரசாங்கத்திலே விசைத்தறியை நவீன மயமாக்குவதற்கு எல்லோருக்குமே மானியம் கொடுக்கப்பட வேண்டும். விசைத்தறிகளை ஆட்டோலூமாக மாற்றுவதற்கு தேவையான நிதியை மத்திய மாநில அரசுகள் கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். அப்போதுதான் இந்த தொழிலை காப்பாற்ற முடியும். இதை நம்பியிருக்கிற லட்சக்கணக்கான தொழிலாளர்களை காப்பாற்ற முடியும். அது மட்டுமல்ல, இப்போது இலவச வேஷ்டி சேலை அல்லது பள்ளி சீருடை என்பது ஒரு 6 மாத காலத்திற்கு தான் விசைத்தறிக்கு அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிறது. அரசாங்கத்தில் இருக்கிற அனைத்து துறைகளும் இலவச வேஷ்டி சேலை அல்லது பள்ளி சீருடை போல சொசைட்டிகள் மூலமாக வாங்கப்பட்டது என்று சொன்னால் வருடத்தில் 12 மாதங்களுக்கும் விசைத்தறி இயங்குவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் அரசாங்கத்தினுடைய அனைத்து துறைகளுக்குமான சீருடைகளை விசைத்தறி சொசைட்டிகளிலிருந்து வாங்க வேண்டும் என்ற கோரிக்கையை கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். அதே போல பள்ளிப்பாளையத்திலே காவிரி ஆற்றிலே கலக்கின்ற கழிவு நீர் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. காவிரி ஆற்றிலே கலப்பதற்கு முன்பாக பள்ளிப்பாளையம் நகரத்தில் உள்ள அத்தனை வீதிகளிலும் சாக்கடை நீர் செல்வதால் பலவிதமான நோய்களுக்கு மக்கள் ஆளாகிறார்கள். ஆனால் இதற்கான பொது சுத்திகரிப்பு நிலையம் என்பது ஒரு நீண்டகால தேவையாக இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் அது நடைமுறைக்கு வராமல் இருக்கிறது. அந்த பொது சுத்திகரிப்பு நிலையத்தை செயல்படுத்துவதற்கான அந்த திட்டங்களை துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் இன்றைக்கு நாங்கள் அரசாங்கத்திற்கு வைத்துக் கொள்கின்றோம்.
நான் இப்போ இந்த அரசியல்
அரசியல் கட்சி ஆரம்பித்துக் கொண்டு அடுத்து ஆட்சியை பிடிப்பேன் என்று சொல்லுபவர்கள் அப்படித்தானே பேச முடியும். அந்த எண்ணத்தில் இருப்பவர்கள் ஆட்சியில் இருப்பவர்களை அப்படி பேசினால்தான் அது எதிர்கட்சி. அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தவெகவை பொறுத்தவரை ஒன்று மட்டும் மக்கள் அனைவருக்கும் தெரியும், நேரடியாக முதலமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒரு தேர்தலிலே தங்களுடைய வாக்குகளை பார்த்துவிட்டு தொடர்ந்து கட்சி நடத்துவார்களா என்பது சந்தேகமாகத்தான் இருக்கும். இன்றைக்கு பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து அதன் மூலமாக ஆட்சியை பிடித்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். 2021 தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கூட்டணி பிரசாந்த் கிஷோரை அன்றைக்கு தேர்தலிலே பயன்படுத்தினார்கள். தேர்தல் வியூக வகுப்பாளராக பயன்படுத்தினார்கள். அவரை அரசியல் மேடைகளிலே அமர வைத்து மக்களிடையே பேசவிடவில்லை.
தவெகவினுடைய நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்து அவருக்கு கட்டணம் செலுத்திவிட்டால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நாற்காலியிலே அமர்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர் என்ன முதலமைச்சர் நாற்காலியை விற்பனைக்கு வைத்திருக்கிறாரா? பீகாரிலே அவர் கண்ட கனவு அத்தனையும் பொய்த்து போனது. அல்லது ஒரு தவறான ஒரு மாயையில், தவறான எண்ணத்தில் தவெக சில செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சி யார் வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம், கட்டமைப்புகளை ஏற்படுத்தி செயல்பட வேண்டும். கட்டமைப்பே ஏற்படுத்தாமல் நான் முதலமைச்சராவேன் என்று சொன்னால் அதை நம்பி செல்பவர்கள் ஏமாந்து போவார்கள்.
அதே சமயம்
இப்படிதான் எல்லாரும் நினச்சி பேசிட்டு இருக்கீங்க. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை கிடையாது. எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற முதலமைச்சருக்கும் புரிதல் இருக்கிறது, அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் புரிதல் இருக்கிறது. எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை தோழமை கட்சிகள் நாங்கள் செய்கின்றோம். வெளியிலே மட்டுமல்ல, சட்டமன்றத்திற்குள்ளே கூட பல்வேறு கோரிக்கைகளை, பல்வேறு கேள்விகளை நாங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அதுவெல்லாம் விரிசலாகிவிடும் என்று நினைத்தால் நினைப்பவர்கள் ஏமாந்து போவார்கள். தேர்தல் கூட்டணிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா
சவுந்தரராஜன் கடந்த 20 ஆண்டுகளாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், தாமரை மலராமல் விடமாட்டேன் என்று. எங்கே மலர்ந்தது? அதெல்லாம் சொல்லலாம், அப்புறம் எப்படி அவங்க ஒரு கட்சியாக இருக்க முடியும்? அதெல்லாம் சொன்னாத்தானே ஒரு எதிர்கட்சியாக செயல்பட முடியும். ஆனால் அவர்கள் அதே பல்லவியை பாடிக்கொண்டிருக்கிறார்கள்.
அதே சமயத்தில் இபி.
எல்லாரும் அது ஒன்றே தான். ஆளுங்கட்சியை குறை சொல்லி குற்றம் சாட்டி வருகின்ற தேர்தலிலே வாக்குகளை வாங்க முடியும் என்று முயற்சிக்கிறார்கள். ஆனால் மக்களை பொறுத்தவரை எங்களோடு இருக்கிறார்கள். யார் என்ன குழப்பினாலும் அதற்கான வாய்ப்பு கிடையாது. இதெல்லாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி மேடைகளிலே பேசி மக்களை திசை திருப்பக்கூடிய அந்த வாய்ப்புகள் அன்றைக்கு இருந்தது. இன்றைக்கு சமூக வலைதளங்கள் மிக வலுவாக இருக்கின்றன. எந்த கேள்வியாக இருந்தாலும் அதற்கான பதில் உடனடியாக சமூக வலைதளங்களிலே கிடைத்து விடுகிறது. அதனால் அவர்கள் அப்படி பேசுகின்ற காரணத்தினால் தேர்தல் முடிவுகளை மாற்றிவிட முடியாது.
இப்போ தமிழகம் முழுவதும்.
போதைப்பொருள் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. பல இடங்களிலே பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தொடர்ந்து பல இடங்களிலே விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் காவல்துறை ஒரு கடுமையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும்.
எங்கே போதைப் பொருள் விற்கப்பட்டாலும் நடவடிக்கை எடுத்து தண்டனையை கடுமையாக கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக கட்டுப்படுத்தலாம். பிறகு மக்களிடத்திலே, மாணவர்களிடத்திலே விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். அந்த கோரிக்கையை தொடர்ந்து நாங்கள் அரசாங்கத்திற்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
இப்போ
எப்படின்னா, இதை வந்து கந்துவட்டின்னு சொல்லலாம், மைக்ரோ ஃபைனான்ஸ்னு சொல்லலாம். இது எப்படின்னா, ஒரு சிலர் வந்து அதன் மூலமாக மக்களை துன்புறுத்துகின்ற விதத்திலே செயல்படுகிறார்கள். அது வந்து தடுக்கப்பட வேண்டியது. அதே சமயத்தில் ஒன்றை மட்டும் ஏன் அது தடுக்க முடியவில்லை என்று சொன்னால், ஏழை மக்கள், சொத்து, அவர்களுக்கான எந்த ஒரு சொத்தும் இல்லாதவர்கள் திடீரென்று அவசரத்துக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் வங்கியிலே தருவார்களா? எந்த விதமான ஒரு செக்யூரிட்டியும் இல்லாமல் எந்த வங்கியிலே பணம் தருவார்கள்? அப்ப அவர்களுக்கான ஒரு விடிவு காலத்தை அரசு உண்டாக்கினால்தான். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கந்துவட்டி என்று சொல்லப்படுகிற மைக்ரோ ஃபைனான்ஸ் என்பது சுத்தமாக எல்லா பகுதிகளிலும் பரவி இருக்கிறது. சின்ன சின்ன தேவைகளுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாமல், யாருடைய கேரண்டியும் இல்லாமல் உடனடியாக அந்த நிமிடத்திலே பணம் வாங்குவதற்கு மக்கள் பயன்படுத்த வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அப்ப அதை வந்து அரசாங்கமே செய்யணும். அரசாங்கமே அது மாதிரி வந்து தேவைப்படும் போது அந்த விதத்தில் எப்படி அது நடக்குதோ அதே மாதிரி விதத்தில் குறைவான வட்டியில் கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதை நிறுத்த முடியும். மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யணும் இல்லையா? அதனால தான் அது வந்து என்ன பண்ணினாலும் நிறுத்த முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
அதே சமயத்தில்
இது வந்து இப்போ முதல்வர் மட்டுமல்ல, கடந்த 20 ஆண்டுகளாக நாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
தற்கொலை அதிகமாகுதுங்கண்ணா. கிட்டத்தட்ட 2-3 பேர் இறந்துருக்கிறாங்க இதனால.
20 ஆண்டுகளாக பேசிக்கொண்டே இருக்கிறோம். அதற்கான தீர்வு என்பது அதை வந்து தவறு செய்பவர்களுக்கு அவங்கள கைது நடவடிக்கை மட்டுமே அதற்கு தீர்வு அல்ல. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 3 பேர்த்த 4 பேர்த்த அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது அது எவ்வளோ தெரியுமில்ல? 0.00001%, அவ்வளோதான். இது வந்து தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது. ஏன் துபாய் போன்ற நாடுகளிலும் இது இருக்கிறது. மக்களுடைய அவசர தேவைக்கு வேறு வழி இல்லாமல் அவர்கள் அதை வாங்குகிறார்கள். ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரை மாற்று ஏற்பாடுகள் செய்யாத வரை இதை தடுக்க முடியாது.
தொடர்.
வந்து உங்களுக்கு வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை காவல்துறை கைது செய்திருக்கிறது.
இன்றைக்கு தொடர்ந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கைது செய்யப்பட்டிருப்பவர் தொடர் குற்றவாளி என்றும் ஆள்கடத்தல், கொள்ளை போன்ற விஷயங்களிலே ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வெளியிலே வந்து கொண்டிருக்கிறது. அந்த விசாரணைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரை பொறுத்தவரை இது நீதிமன்றத்தினுடைய பிரச்சனை. தமிழக அரசோ மற்ற உள்நோக்கம் கொண்டோ நடக்கின்ற பிரச்சனையாக இல்லை. இது நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவ்வளவு காலத்திற்குள்ளாக விசாரணை செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அதன்படி இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதில் இப்படியாச்சு அப்படியாச்சுங்கிறது ஒரு விமர்சனத்துக்கும் நம்ம பேசுகிறதுக்கும் அதுக்கு மேலே நல்லா இருக்குமே ஒழிய அது மாதிரி அந்த விஷயங்கள் அது அப்படி நடக்கல. இந்த நடவடிக்கைகள் என்பது ஒரு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரை பொறுத்தவரை ஒரு விசாரணையில் இருக்கிறப்ப என்னை எப்படி குற்றவாளி என்று சொல்லலாம் என்று கூட பேசுகிறார். அவர் எத்தனை விஷயங்களை அப்படி பேசுகிறார் என்று எல்லோருக்கும் தெரியும். எத்தனை விஷயங்களிலே விசாரணை முடிந்த பின்னாடி தான் அவர் குற்றவாளி என்று சொல்லுகிறாரா என்ன? சந்தேகப்பட்டு பல்வேறு விஷயங்களிலே அவர் குற்றம் சாட்டுகிறார். பல்வேறு பொறுப்பாளர்களை குற்றச்சாட்டு எல்லோர் மீதும் வைக்கின்றார். அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் ஒரு பொது வழியில் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதற்கான விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை நாம் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும்.
இல்லை சாதி
கணக்கெடுப்பு என்பது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து எடுக்க வேண்டும். அதை ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும். அப்போதுதான் எல்லா மாநிலங்களிலும் எடுக்க முடியும். மாநில அரசு ஒரு கணக்கை எடுத்துக் கொடுத்தால் ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? இன்றைக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் மீது ஒரு போர் தொடுத்திருக்கிறது என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழல் எப்படியெல்லாம் நமக்கு தொல்லைகளை கொடுக்கலாம், இக்கட்டை ஏற்படுத்தலாம் என்று ஒன்றிய அரசு சென்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தால் அதை ஒன்றிய அரசு ஏற்றுக்கொள்ளுமா? அதை யோசித்து பார்க்க வேண்டும். அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம். அதனால்தான் முதலமைச்சர் சொல்லுகிறார், ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் எடுக்க வேண்டும். ஏன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு இப்போ எடுத்தாக வேண்டும். ரொம்ப தள்ளி போயிடுச்சு. ஒன்றிய அரசினுடைய கடமை. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கும் பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றிய அரசு எடுக்க வேண்டும்.
அதே
தேர்தலுக்கான அந்த வேலைகள் எப்போதுமே நடந்து கொண்டிருக்கிற விஷயம். ஒரு அரசியல் கட்சியை பொறுத்தவரை இப்போது அப்போது தேர்தலுக்கு என்று அல்ல, அவருடைய கட்டமைப்பை வலுப்படுத்தி அடுத்த தேர்தலுக்கான அந்த பணிகளை, பூர்வாங்க பணிகளை செய்வதுதான் ஒரு அரசியல் கட்சி. அப்படித்தான் அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றன. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியும் அதை செய்து கொண்டிருக்கிறது.
இல்லை, இந்த முறை வந்து சீட்டு
தேர்தல் நேரத்தில் பேச வேண்டியது டைம் இருக்கு.
கோமத்தேகோடா
ஒரு வருடம் ஆயிடுச்சு.
நாங்கள் மாநாடு எப்போ நடத்துறது பொதுக்குழுவில் முடிவெடுத்து நடத்தணும்.
இல்லை, அது 2020.
தெரியல, பொதுக்குழுவில் தான் முடிவு பண்ணணும். பொதுக்குழுவில் தான் முடிவு பண்ணணும். அதாவதுங்க, இது விமர்சனம் எதிர் விமர்சனம் என்று ஒன்று இருக்கிறது.
இதுதான். இதில் வந்து வேணும்னே வந்து அதை கொச்சைப்படுத்தி பேசுகிறவங்க அதை யாரையும் தடுக்க முடியாது. பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது பாசிட்டிவாக எடுத்துக்க வேண்டியது. அதனால் இது வந்து ஒரு அரசியலுக்காக இந்த பக்கம் எதிர்க்கிறதோ அந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுறதோ அப்படிங்கிறது இல்லை. ஒரே விஷயத்தை ஒரு பாசிட்டிவாக எடுக்கிறவங்க இருக்காங்க, நெகட்டிவாக எடுக்கிறவங்க இருக்காங்க. அப்போ விமர்சனம் பண்ணணும்னா எப்படி வேணாலும் விமர்சனம் பண்ணலாம். அதில் குழந்தைகளுக்கு ஏதாவது நல்லது நடக்குதுங்கிறப்ப நம்ம அதை வரவேற்கணும்.
இப்போ இந்த திருமணி
திருமணி முத்தாறு திட்டத்தை பொறுத்தவரை முதலமைச்சரிடத்திலே தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அது வந்து ஒரு திறந்த வெளி வாய்க்காலாக அதை உருவாக்கும் பொழுது 10,000 கோடிக்கு மேலே செலவாகும் என்று அது எஸ்டிமேட் போடப்பட்டிருக்கின்றது. அதை இப்போ வந்து அவிநாசி அத்திக்கடவு திட்டம் போல பைப்லைன் மூலமாக ஏரி குளங்களுக்கு தண்ணீர் நிரப்புகின்ற ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து தேவையான அந்த எஸ்டிமேட்டுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த எவ்வளவு நிதி தேவைப்படும் என்கிற அந்த கணக்குகளை பொறியாளர்கள் போட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த முயற்சிகள் தொடர்ந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
சார்
தீர்வு இங்கே பொறுத்தளவுக்கு காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான் தான். அது மாதிரி தான் போடணும்.
அது ரொம்ப காலதாமதம் ஆகுதுங்களே.
ஏன்னா பொது சுத்திகரிப்பு நிலையம் தான் இதுக்கான தீர்வு. அதை வந்து பள்ளிப்பாளையத்தில் நடத்துறதுக்கான பல முயற்சிகள் செய்திருக்காங்க. அதுக்கான இடமும் ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க. ஆனால் அது வந்து இன்னும் மெட்டீரியலைஸ் ஆகாமல் இருக்குது. அதற்கான முயற்சிகளை அசோசியேட் வாயிலாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அரசாங்கம் தேவையான உதவிகளை செய்கிறதுக்கு இன்றைக்கு தயாராக இருக்கு.
மக்களோட பாதிப்பு அதிகமாயிட்டே வருது இல்லைங்கண்ணா.
பாதிப்பு தான் தொடர்ந்து பாதிப்பு இருக்குது. அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து இன்றைக்கி வியாதிகள் அதிகமாகுது, கேன்சர் அதிகமாகுது, தோல் வியாதி அதிகமாகுது. இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க. எல்லா நீர்நிலைகளிலும் அது கலக்கப்படுது. ஆனால் வந்து அதற்கான தீர்வு என்பது எங்களுடைய தொடர் கோரிக்கையாக தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கும்.
திமுக மேற்கு மாவட்ட செயலாளர்.
மாவட்ட செயலாளர் மாற்றுறதுங்கிறது ஒரு கட்சியினுடைய உள்கட்சி விஷயம். அதில் வந்து இன்னொரு கட்சி தலையிடுறாங்க அப்படிங்கிறது அது வந்து ஒரு நகைப்புக்குள்ள உரியது அது. ஆனால் அது மாதிரி விஷயங்கள் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை வேறு கட்சிகளை விமர்சனம் செய்வதை கூட யோசித்து விமர்சனம் செய்பவர்கள் நாங்கள். ஆனால் அவங்களுடைய உட்கட்சி விஷயம், அது அவங்க ஒரு மாவட்ட செயலாளரை மாற்றுவது போடுவது என்பது அது அவர்களுடைய வேலை. அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம்.
அதே மாதிரி சார்.
யாரும் அப்படி சொல்ல வாய்ப்பில்லை. அந்த பகுதி மக்கள் வந்து எப்போதுமே எங்கிட்ட தொடர்பில் இருக்காங்க. அப்படி யாரும் சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து அங்கே வந்து அந்த பெருந்துறை சிப்காட்லேருந்து நல்லா ஓடைன்னு ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடை வழியாக தான் அதில் போகிற அந்த எஃப்ளூயன்லாம் போகுது. அதில் வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்து அந்த எவ்வளவு உப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ரெகுலர் நிரந்தரமாக ஒரு டிடிஎஸ் கண்டுபிடிக்கிற அந்த மிஷின் வேணும்னு கேட்டிருந்தோம். இப்போ அதை கூட அரசாங்கம் எரெக்ட் பண்ணுறதுக்கான அந்த வேலைகளை அங்கே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து தொடர்ந்து அந்த விஷயங்களை நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். சட்டமன்றத்தில் கூட அதை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். திடக்கழிவுக்கான அந்த தீர்வு என்னங்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் வந்து தொடர்ந்து அந்த விஷயங்கள் எப்போவுமே கைவிட மாட்டோம்.
சார்.
ஏன் இந்த ஊருக்காரரை விட்டீங்க?
அல்ல, இது வந்து மறுபடியும் இன்னொரு கட்சியினுடைய உட்கட்சி விஷயம். அது அதிகமாக நாங்கள் என்னன்னு பார்க்கறதில்ல. இருந்தாலும் கூட வெறுப்பு, அதாவது வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று மட்டும், அவங்க உட்கட்சி விஷயமெல்லாம் அதெல்லாம் சால்வ் ஆயிடும். நீங்கள் சொல்கிற விஷயமெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. அவங்களுக்குள்ள அதை பேசி அநேகமாக எல்லாரும் தீர்த்துப்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து ஆல்ரெடி வெளியே போனவங்க அப்படின்னு பார்க்குறப்ப அந்த கட்சி வந்து இன்றைக்கி வந்து எப்படின்னா, இன்றைக்கி இபிஎஸ் அவர்கள் கட்சியை நடத்தி கொண்டு இருக்கிறார். எனக்கு என்னமோ இப்போ அந்த கட்சி இருக்கிற சூழலில் இபிஎஸ் அவர்களை தவிர அந்த கட்சியை யாராவது நடத்த முடியுமா என்பது சந்தேகமாக இருக்கிறது. இப்போ வெளியில் போன சசிகலா அவர்களோ அல்லது டிடிவி அவர்களோ அல்லது ஓபிஎஸ் அவர்களோ மறுபடியும் ஒன்றா சேர்ந்து நடத்தலாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய நோக்கமே அந்த ஒன்றா சேர்றது அப்படிங்கிறத இபிஎஸ்ஸை வந்து நீக்கிறது தான் அதனுடைய நோக்கமே. யாருமே வந்து நாங்கள் இபிஎஸ்ஸை பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிறோம், நாங்கள் வர்றோம் அப்படின்னு யாருமே இது வரைக்கும் சொல்லலை. ஸோ அப்படி இருக்கப்ப அதெல்லாம் ஒற்றுமை, அவங்க ஒருங்கிணைப்பு இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? ஒன்று மட்டும் நம்ம சொல்ல முடியும், அவர் வந்து இன்றைக்கி வந்து 4 வருஷம் ஆட்சி நடத்தியிருக்காரு. மறுபடியும் கட்சியில் வந்து நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்றைக்கு தொண்டர்களும் அனைத்து பெருவாரியான அனைத்து பொறுப்பாளர்களுமே அவரோடு இருக்கிறார்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அவரோடு இருக்கிறார்கள். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இப்போ இருக்கிற சூழலில் அவரை தவிர வேறு யாரும் அந்த கட்சியை நடத்த முடியாது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. இப்போ நேற்று வந்து மகாராஷ்டிராவில் வந்து ஒரு மந்திரியோட பொண்ணுக்கே பாலியல் தொல்லை கொடுத்தாங்கன்னு சொல்லி இப்போ வந்து எல்லாம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுறது? ஒரு மந்திரியோட பொண்ணுக்கே மகாராஷ்டிராவில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சார் இப்போ அதிக அளவாக போயிட்டுருக்கு இல்லைங்க சார்.
அப்படி சொல்லலாம்ல. அதனால் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, எல்லா மாநிலத்திலுமே அந்த பிரச்சனைகள் இருக்கிறது. அதற்கு அந்த தண்டனைகளை சட்டமன்றத்திலேயே சட்டத்தை மாற்றி தண்டனைகளை கடுமையாக்கி இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அது நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நடவடிக்கைகளை இன்றைக்கு காவல்துறை துரிதப்படுத்துகிறார்கள். அதை இன்னும் கட்டுப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம் என்பதை செய்ய வேண்டும்.
Okay okay sir.
2026 எப்படிங்க சார்? திமுக கூட தான் கூட்டணிங்களா இல்லை அதிமுக?
அதில் என்ன சந்தேகம்?
அதிமுக கூடங்களா?
அதில்
இல்லை, நீங்களே வந்து
எங்களுடைய கூட்டணி வந்து அந்த புரிதலோடு நாங்கள் இருக்கிறோன்னு ஆரம்பத்திலே கேட்டு அப்படி சொல்லிட்டோம் நம்ம. அதனால் வந்து எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். அதில் வந்து அதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை.
எவ்வளோ சீட் கேட்பீங்க சார் இந்த தடவை நீங்கள் திமுக?
அது அப்போ தான் நான் சொல்ல முடியும். அது ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கு உள்ளது. இப்போவே சொல்லிவிட்டு அப்புறம் தொகுதி குறைச்சிட்டா.
சரி, okay sir. Thank you.